ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வீட்டில் ரெடி பண்ண பச்சரிசி மாவு தான் இது. வந்து முறுக்கு மாவு. அதாவது பச்சரிசி 4 கப் எடுத்துகிட்டு அதில் வந்து 1 கப் உளுந்து வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கொடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு கருப்பு எள், கொஞ்சம் உப்பு, சீரகம், ஓமம் இவ்வளோ சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா சூடு பண்ண நெய் சேர்த்துக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிணையிறது மாதிரி அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ நமக்கு வந்து அந்த முறுக்கு அச்சில் போட்டு அப்படியே இது பண்ணி சுற்றி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அந்த முறுக்கு குழாயில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து அது உள்ளே போட்டுக்கோங்க. இடியாப்பெல்லாம் செய்கிற மாதிரி தான், ஈஸி தான் நமக்கு. இது வீட்டிலே நம்ம செஞ்சோன்னா ஹெல்த்தியாக இருக்கும். எண்ணெய் வந்து நம்ம வந்து நல்ல சுத்தமான எண்ணெய் ஊற்றுவோம். கடையிலலாம் வாங்கும்போது நமக்கு உடம்புக்கு கெடுதல் வரும். நம்ம புது எண்ணெய் யூஸ் பண்ணுவோம், நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு தட்டில் வந்து அந்த இதை வந்து முறுக்கு அழகாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதை அப்படியே எடுத்து வந்து ஒரு கரண்டி வச்சும் எடுக்கலாம். அப்படியே தட்டை உள்ளே கவுத்திடலாம். நான் வந்து ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா லோ ஃப்ளேம், ரொம்ப ஹையாகவும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனோடனே இந்த முறுக்கை எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியதான். பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றா அதை வந்து ஒரு கரண்டியில் எடுத்து அப்படியே உள்ளே போட்டுக்கிறேன். நல்லா வெந்து வரும்போது லைட்டாக பாதி வெந்ததும் மாற்றி போட்டுக்கிட வேணும். அப்படியே திருப்பி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு வெந்தோடனே அந்த எண்ணெய் வந்து அப்படியே கொதிச்சிட்ருக்கிறது அப்படியே அமைதியாயிரும். அப்புறமா எடுத்துக்கிட வேண்டியதான். இப்படியே எல்லா முறுக்கையும் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க.